சூரியன் சென்னையில் வந்து வந்து போகுது. பாவம் சூரியனுக்கு என்ன பிரச்சனையோ, ஒரு வேளை ரெஸ்ட் எடுக்க விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போகுது, போயிட்டு வருதா என்னன்னு தெரியல. சென்னையில் கிளைமேட் இதுதான். பாதி சூரியன் பாதி மூடி இருக்கு பாருங்க. இதான் எங்கள் ஏரியா, வெஸ்ட் சைதாப்பேட்டை பெருமாள் கோவில் விரிவு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா இந்த ஏரியா? அப்படியே வாங்க, வைகை ராஜா வாகனத்தை பார்க்கலாம். வைகை ராஜா சினிமாவில் நடிக்க வந்துட்டு என்ன வண்டி ஓட்டுறாரு அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு கிளைமேட்டு கொஞ்சம் பரவாயில்ல. நான் நேற்று முந்தா நேற்றெல்லாம் வந்து பயங்கரமாக மூடி இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, லைட்டாக வெறிச்சிருக்கு. நாளைக்கு தான் கொஞ்சம் அதிகமாக மழை இருக்கும் சென்னையிலன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் வெறிச்சிருக்கு, பரவாயில்லை. எப்போவுமே டிசம்பர் மாதம் சென்னை தான் போட்டு தள்ளோம். இந்த வருஷம் கொஞ்சம் தென் மாவட்டத்தில் போனதுனால வட மாவட்டமான சென்னை கொஞ்சம் தப்பித்துள்ளது. சென்னை வாசி மக்கள் கொஞ்சம் மூச்சு விட்டுருக்காங்க. இதோ வைகை ராஜா வாகனம், வைகை ராஜா வண்டி வந்துவிட்டது. பாருங்கள் மக்களே, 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 மக்களே. இதுதான் வைகை ராஜா வண்டி. இந்த வண்டி தான் வைகை ராஜா ஓட்டுறாரு. அதாவது எங்கள் ஊர் மதுரையில் இந்த வண்டியை நாங்கள் ட்ரைசைக்கிள்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஊரில் இதை வந்து மீன்பாடி வண்டின்னு சொல்கிறாங்க. பட் மீன்பாடி வண்டியோ ட்ரைசைக்கிளோ இதுதான் நம்மளுக்கு டெய்லி சோறு போடுது. இந்த வண்டியில் தான் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஏசி இதெல்லாம் எடுத்து தூக்கிட்டு போகிறது வர்றது இந்த வேலை செய்கிறேன். ஸோ அப்படியே வாங்க, நம்ம நம்ம ஏரியா பெருமாள் கோயிலை பார்த்துடலாம் வாங்க.
வண்டியை பார்த்துட்டிங்களா? இந்த வண்டியில் தான் வைகராஜா வேலை செய்கிறான். பிளா கண்டிப்பாக, ஏன்னா சினிமாவில் வந்து ஜெயிக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் இல்லையா? நம்ம வீட்டை காப்பாற்றணும் இல்லையா? அதுக்காக தான். ஆ பாருங்கள், மெயின் ரோடு வந்தாச்சு. சாரிம்மா சாரிம்மா சாரிம்மா. இதான் மெயின் ரோடு, இதான் மெயின் ரோடு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே, வாங்க பெருமாள் கோயில் கோபுரத்தை பார்க்கலாம். பெருமாள் கோவில் கோபுரத்தை பார்க்கலாம். பார்த்துக்கங்க, இதான் பெருமாள் கோயில் கோபுரம். நல்லா இருக்கா? இப்போ தான் சமீபத்தில் தான் இது முடிஞ்சிச்சு கும்பாபிஷேகம். ஓகேவா? நல்லா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நேர் ஆப்போசிட்டு தான் நம்ம ஏரியா. Okay, bye.